வியக்க வைத்த kamarajar ஐயா. பூமிக்கடியில் சுரங்கங்கள் வழியாக இணைக்கப்பட்ட அணைகள் பதினாறு கிலோமீட்டர் பரவி இருக்கும் ஒரு பிரம்மாண்டமான அணை. இப்படி கேட்கும் போதும் சரி பார்க்கும் போதும் சரி வியப்படைய வைக்கிற ஒரு அணை தாங்க தேனி மாவட்டம் மேகமலையில இருக்க ஐவேஸ் அணை. நம்ம நேரடியா போய் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐந்து அணைகளா இந்த அணை காட்சி அளிக்கும். ஐவேஸ் மேலணை, கீழணை, தூவானம் அணை, மணலாறு அணை, வெள்ளியாறு அணை, இரவங்கலாறு அணை. இதுல இரவங்கலாறு அணை தான் வந்து கடைசி அணை. அங்கதான் வந்து மகாராஜா மெட்டு அப்படின்ற இடம் இருக்கு. ஐவேஸ் மேலணையை மேகமலை போகும்போது நீங்க முதல்ல பாத்துருவீங்க. கிட்டத்தட்ட இந்த அணை பதினாறு கிலோமீட்டர் மேகமலை முழுவதும் பரவி கிடக்குதாங்க. இன்னும் சொல்ல போனா இங்க இருக்க ஒவ்வொரு பகுதியும் வந்து பூமி கடியில சுரங்கங்கள் வழியா இணைக்கப்பட்டதா. அதாவது நம்ம பாக்குறோம்ல ஐந்து பகுதிகள், இந்த ஐந்து பகுதிகளும் பாத்தீங்கன்னா வந்து பூமிக்கு அடியில சுரங்கங்கள் வழியா இணைக்கப்பட்டதா. அதாவது ஒரு அணைக்கு தண்ணி தேவை அப்படின்னா இன்னொரு அணையில இருந்து தண்ணியை திறந்து விட்டா போதும், சுரங்கம் வழியா மற்றொரு அணைக்கு வந்துருமா. அடா ஆமாங்க, இந்த அற்புதமான விஷயத்தை செஞ்சார் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா வேற யாருமே இல்லைங்க, நம்ம கரும வீரர் kamarajar ஐயா தான். இந்த அணையோட மிக முக்கியமான நோக்கம் மின் உற்பத்திக்காக தான் இந்த அணை கட்டப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க பேர் அதிகமான மழைநீரை சேகரிக்கிறதுக்காகவும் இந்த அணை கட்டப்பட்டிருக்கு. இந்த அணையில திறந்து விடப்படும் நீர் கடைசியில வந்து வைகையாத்துல தாங்க கலக்குது. நல்ல ஒரு பிரம்மாண்டமான அணை. அது மட்டும் இல்லாங்க இயற்கை எழில் நிறைந்த ஒரு அணை. நீங்க மேகமலை போனீங்கன்னா மறக்காம இந்த அணைகளை பார்த்துட்டு வாங்க.